காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க மத்திய அரசிற்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்கவில்லை என்று எதிர்க்கட்சிகள் தெரிவிக்கும் விமர்சனங்களுக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற திருமண விழாவில் பேசிய முதலமைச்சர், உச்சநீதிமன்றம் விதித்த கெடு 6 வாரத்திற்குள் காவிரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு அமைக்கும் என்று தாம் நம்பியதாகவும், ஆனால் அவ்வாறு அமைக்கப்படாதது ஏமாற்றம் அளித்துள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் அதிமுக எம்பிக்கள் தொடர்ந்து போராடி வந்ததை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர், அதிமுக ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளிலேயே காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு அரசிதழில் வெளியிடப்பட்டதாக கூறினார். வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி அதிமுக சார்பில் நடைபெறும் உண்ணாவிரத போராட்டம் காவிரி விவகாரத்தில் தமிழக மக்களின் ஒட்டுமொத்த உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையில் அமையும் என்றும் முதலமைச்சர் கூறினார்.
மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் வருகிற 2ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறவழியிலே உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்ற அறிவிப்பை இங்கே அறிவித்திருக்கின்றார். இந்த மணவிழாவிலே அங்கே காலையிலே 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை அந்த அறவழி உண்ணாவிரத போராட்டம் நடக்கும். நம்முடைய ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய உணர்வை வெளிப்படுத்துவோம், ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய உணர்வை வெளிப்படுத்துவோம், வெற்றி பெறுவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து.
தமிழக அரசியலில் வெற்றிடமில்லை என்று கூறிய தமிழக முதலமைச்சர், புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் வேறு மாநிலங்களுக்கு செல்லலாம் என்றும் ரஜினி, கமல் ஆகியோரை மறைமுகமாக விமர்சித்தார்.